அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உண்மையில 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் பிற்பாடு வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய தமிழ் தேசிய நிலைப்பாடு தொடர்பாக உங்களோடு சில விடயங்களை வந்து நான் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னா, அதாவது தமிழ் தேசியம் தொடர்பாகவும் தமிழ் மக்களினுடைய எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பாகவும் நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்த நடந்து முடிந்த தேர்தலுக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு தமிழ் மக்களினுடைய அல்லது ஒரு மக்களால், வடகிழக்கு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆயுத போராட்டமானது மௌனிக்கப்பட்டது. அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்பானது தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகளாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்தது. இன்றைக்கு 15 வருடங்களாக 2024ஆம் ஆண்டு வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து இறுதி தேர்தலில் வந்து தமிழரச கட்சி தனித்து வந்து வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டது. இதர பங்காளி கட்சிகள் வந்து தாங்கள் தனியாக சங்க சின்னத்திலையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து சைக்கிள் சின்னத்திலையும் போட்டியிட்டிருந்தது. கடந்த 15 வருடங்கள்ல தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்குது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்குது. இந்த கடந்த 15 வருடங்கள்ல தமிழ் தேசிய கட்சிகள் மாத்திரமல்ல, அதோட சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் என பலர் வந்து இந்த தமிழ் தேசியத்தோட இணைந்து வந்து செயற்பட்டிருக்கிறார். ஆனா அந்த முயற்சிகள், அந்த கடின உழைப்புகளுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையில அல்லது அதுக்கு ஆவண செய்யக்கூடிய வகையில தமிழ் தேசிய கட்சிகள் இலங்கையில வந்து தளத்துல செயற்பட்டிருக்கணுமா என ஒரு கேள்வி கேட்டா அது இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில தான் இந்த கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய பெறுபேறுகள் வந்திருக்குது. கடந்த 15 வருடங்கள்ல வந்து தமிழ் தேசிய கட்சிகளால வந்து தொடர்ந்து ஏமாற்றப்பட்ட ஒரு நிலையில இருப்பதாக வந்து ஒரு பகுதி மக்கள், அதாவது அந்த ஏற்கனவே வந்து ஒரு பகுதி மக்கள் அப்படி ஒரு நிலப்பாடுல இருந்தினம், தற்பொழுது நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகளின் பிற்பாடு வந்து அந்த மக்களினுடைய எண்ணிக்கை வந்து மிக சடுதியாக வந்து அதிகரிச்சிருக்குது. இதுண்ட விளைவை வந்து நாங்கள் இலகுவாக வந்து யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில பார்க்கலாம். அதாவது npp அனுர தலைமையிலான, ஜனாதிபதி அனுர அவர்கள் தலைமையிலான இந்த npp அரசாங்கம் வந்து 3 ஆசனங்களை பெற்றிருக்குது. தமிழ் மக்களினுடைய ஒரு அடிப்படை பாரம்பரிய கட்சியாக கருதப்பட்ட தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு ஆசனத்தையும், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தலைமையிலான சுயேட்சை குழு வந்து ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்குது. அதே போல வன்னியில வந்து npp வந்து 2 ஆசனங்களை பெற்றிருக்குது, தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்குது, சங்கு சின்னத்துல ஒரு ஆசனம் பெறப்பட்டிருக்குது. ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த முஸ்லீம் உறுப்பினர்களாக இருந்த திரு ரிசாட் பதூதீன் மற்றும் திரு காதர் மஸ்தான் அவர்கள் ஒவ்வொரு சீட்டை வந்து பெற்றிருக்கிறார். வடக்கிலேயே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல 3 ஆசனம், வன்னியில 2 ஆசனம், npp வந்து 5 ஆசனங்களை பெற்றிருக்குது. தமிழரசு கட்சி வடக்குல யாழ்ப்பாணத்துல ஒரு ஆசனம், வன்னியில ஒரு ஆசனம், 2 ஆசனங்களை பெற்றிருக்குது. மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தமிழ் தேசியம் தள்ளப்பட்டிருக்குது அல்லது தமிழ் மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இந்த தேர்தல் முடிவுகளில் இருந்து எங்களுக்கு புலனாகுது. இப்ப நாங்கள் நிச்சயமாக இது தொடர்பாக ஆழமாக பரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு காலம் வந்து வந்திருக்குது. தமிழ் தேசிய கட்சிகள் தங்களை திருத்திக் கொள்ளுமா, இதுவரைக்கும் விட்ட பிழைகளை வந்து திருத்திக் கொள்ளுமா, அல்லது முழு மக்களும் வந்து தேசிய கட்சிகளோட இணைந்து மலையக தமிழ் மக்கள் எவ்வாறு செயற்படுகின்றார்களோ அது போல, அல்லது கொழும்பு தமிழ் மக்கள் எவ்வாறு செயற்படுகின்றார்களோ அது போன்ற ஒரு நிலை வடக்கு கிழக்குல ஏற்படுமா என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்குது. இப்ப இதுக்குரிய நாங்கள் அடிப்படையிலான தமிழ் தேசிய கட்சிகள் எங்கெங்க வந்து பிளவிட்டினம் என்று நாங்கள் நிச்சயமா பார்க்கணும். நான் தற்பொழுதும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து சார்பாக கதைக்கின்ற நபராகவோ, ஏனென்றால் கடந்த ஒரு 15 வருடங்களாக வந்து நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகளோட மிக நெருக்கமாக நின்று ஒரு சிவில் சமூக குழுக்களாகவும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளராகவும் நிறைய வேலை வந்து செய்திருக்கிறோம். சர்வதேச அளவில் வந்து ஜெனீவா வரை போய் நாங்கள் வந்து எங்களோட பிரச்சனைகளை வந்து எடுத்து கூறியிருக்கிறோம். ஆனால் நாங்கள் அதாவது கட்சிகள், ஒரு கட்சி சார்பில்லாத ஒரு நபராக சிவில் சமூக குழுக்கள் ஏனைய பொதுவான நபர்கள் அவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து சில வேலை திட்டங்களை செய்யக்க தமிழ் அரசு, தமிழ் தேசிய கட்சிகள் வந்து பல பிழைகளை, பல அறமீறல்களை வந்து தங்களிடத்தை கொண்ட கட்சிகளாக வந்து தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பது ஒரு கவலைக்குரிய விடயம். கவலைக்குரிய விடயம் என்பதை தாண்டி 2009ஆம் ஆண்டு அந்த கட்சிகளுக்கு வழங்கப்பட்ட அந்த தார்மீக பொறுப்பை அவர்கள் வந்து தட்டி கழித்தவர்களாகத்தான் பார்க்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள்.
என்னென்னு சொல்லி சொன்னா அது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. இப்ப நிறைய பேர் வந்து மக்களை பிள்ளை சொல்லணும், இந்த அவர்கள் சுயநலமா முடிவெடுத்துட்டோம் என்று சொல்லி. மக்கள் சுயநலமாக முடிவெடுக்க இல்லை. கடந்த 15 வருடங்களாக வந்து மக்கள் அநேகமான பெரும்பான்மையான மக்கள் ஒரு தமிழ் தேசியத்தோட நின்று ஆதரவாக செயற்பட்ட மக்கள் தான். எங்கு தமிழ் தேசிய கட்சிகளை சார்ந்த நபர்கள் வந்து சுயநலமாக அல்லது அறத்திலிருந்து விலகி செயற்பட தொடங்கினார்களோ அங்கேதான் மக்கள் வந்து மாற்றமடைய தொடங்கினார். இந்த மக்களின் மாற்றத்தை நாங்கள் பிள்ளை என்று சொல்லிடலாம். ஒரு மிகச்சிறிய உதாரணம், ஒரு 2-3 நாட்களுக்கு முதல் வந்து ஒரு கிராம சேவையாளர், முல்லைத்தீவை சேர்ந்தவர், அவரோட தொலைபேசியில் அவர் எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி கதைச்சார் இந்த அரசியலை பற்றி. அவருடைய பின்புலம், அவருடைய வீட்டில் வந்து 2 மாவீரர்கள், அதில் ஒரு மாவீரர் வந்து கரும்புலியாக தன்னை ஈகம் செய்த தியாகம் செய்த ஒரு நபர். அந்த கிராம சேவையாளர் மிக நெருக்கமாக வந்து தமிழ் தேசியத்தின் பால் வந்து கடந்த 15 வருடங்களாக செயற்பட்ட ஒரு நபர். அவரோட நானும் சேர்ந்து நிறைய வேலைகள் வந்து செய்திருக்கிறேன். அவர் இறுதியாக கதை கேட்க சொன்னார், தனஞ்சயன் இனி எங்கட கட்சியில வந்து நம்பி பிரியோசனம் இல்லை, ஒன்றும் செய்ய இயலாது, ஆக குறைஞ்சது ஊழலற்ற ஒரு நேர்மையான நாட்டை வந்து NPP அரசாங்கம் வழங்கும் என்று சொல்லி சொன்னா அவர்களோட நாங்கள் சேர்ந்து செயற்பட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்திருக்கு என்று சொல்லிட்டு இறுதியாக அந்த தொடர்பாடலில் இறுதியாக அவர் கதைச்சது அந்த விஷயம்தான். இப்ப பாருங்க, எவ்வளவு தூரம் ஒரு தியாகம் செய்த ஒரு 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 தமிழ் தேசியத்துக்காக தங்களை அர்ப்பணித்த குடும்பங்களும் குடும்பத்தை சார்ந்த நபர்களும் இன்றைய தினம் எப்படியான ஒரு முடிவு எடுக்கிற நிலைக்கு வந்திருக்கிறேன். அப்ப அவர் எனக்கு சொன்னார், தான் NPPக்கு தான் ஓட் பண்ணினான் என்ற மாதிரி சொன்னார். அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இன்றைய சூழ்நிலையில வந்து எங்கட தமிழ் தேசியம் வந்து நிக்குது. நாங்கள் ஆனா தமிழ் தேசியத்தின் பால் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய பிரச்சனைகளை கதைக்க யாருமே முன்வரவில்லை. மாறாக தமிழ் தேசிய கட்சிகளை வந்து இன்னமும் வந்து பிழைகளை நாங்கள் சுட்டிக்காட்டாது இப்படியே வச்சிருப்போம் என்று சொல்லி சொன்னா இந்த கட்சிகள் வந்து இல்லாது போகக்கூடிய, முழு மக்களும் வந்து தேசிய கட்சிகளோட இணையக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இன்றைய சந்தர்ப்பத்துல வந்து வந்திருக்குது. தமிழ் தேசிய கட்சிகள்ல அப்பப்ப வந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் தட்டி கேட்டிருக்கணும். அந்த கட்சியின் நபர்களே, மெம்பர்ஸா இருக்கிற உறுப்பினர்களா இருக்கிற நபர்களை வந்து கேட்டிருக்கணும். அவர்களை ஏன் கேட்கலைன்றது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளான ஒரு விடயமா இருக்குது. உண்மையில பல கட்சிகளுக்கு உள்ள வந்து அறமற்ற செயற்பாடுகள் வந்து இடம்பெற்றிருக்குது. ஏன் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தெரிவிலேயே மிகப்பெரிய கட்சிகளுக்குள்ள அந்த the way they have nominated the candidates, எப்படி வந்து அவர்கள் வந்து கேண்டிடேட்ஸ் தெரிவு செய்தார்கள் என்றதே மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாக இருந்தது. ஒரு கேண்டிடேட் தான் கட்சியில ஜெயிக்கணும் அல்லது அந்த தேர்தல் தொகுதியில ஜெயிக்கணும் என்பதற்காக ஏனைய நபர்களையும் தனக்கு சார்ந்த நபர்களாக இறக்கிய சந்தர்ப்பம் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலையும் இடம்பெற்றிருந்தது. அதே போல வன்னி தேர்தல் தொகுதியிலையும் இடம்பெற்றிருந்தது. தன்னுடைய கட்சியை சார்ந்த ஏனைய நபர்களையே வந்து ஒரு பிரபல்யம் அல்லாத அல்லது தனக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களை இறக்கிய சந்தர்ப்பங்கள் இடம்பெற்றிருந்தது. அதே போல சில தொகுதியில வந்து மிகப்பெரிய அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு வந்து மிகப்பெரிய தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு மெயின் கேண்டிடேட்டா இருக்கிற நபர் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு சீட் வழங்கின சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது. அவ்வாறு நடைபெற்றதாக கூறப்படுது. வன்னி தேர்தல் தொகுதியில நடைபெற்றதாக கூறப்படுது. ஒரு தமிழ் தேசிய கட்சியாக மக்களினுடைய ஏகோபித்த பிரதிநிதிகளாக இருக்க வேண்டிய கட்சிகள் இவ்வாறு செயற்பட்டால் எவ்வாறு அந்த கட்சிகளை வந்து மக்கள் வந்து ஆதரிப்பது? அதே போல யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட அநேகமான தமிழ் கட்சிகளுக்கு இப்ப வன்னி தேர்தல் தொகுதியில இந்த பிரச்சனை ஓரளவு குறைவு. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில உள்ள ஒரு இன்னொரு பேசுபொருளாக இருக்கிற விடயம் சாதியத்தை அடிப்படையாக கொண்டு கட்சியில வந்து உறுப்புரிமை வழங்கப்படுகிற ஒரு விடயம். பல அதாவது தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கருதப்படுகின்ற பல மக்கள் தொகுதிகள் வந்து பல மக்கள் குழுக்கள் இன்னமும் அரசோடு சேர்ந்து இயங்குகின்ற எந்த கட்சி வந்தாலும் அவைகளுக்கு தான் நாங்கள் ஓட் பண்ணுவோம் என்ற சூழ்நிலையில யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், சில பிரதேசங்களையே வந்து நாங்கள் சொல்லுவோம், அது அவற்ற இடம், இது இவற்ற இடம். அதாவது அந்த குறிப்பிட்ட வேட்பாளருக்கு தான் நாங்கள் வந்து ஓட்ஸ் விழும், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விழாது. ஏன்னா அந்த மக்கள் வந்து தாங்கள் ஒரு சமூக கட்டமைப்பாக வந்து ஒரு சில முடிவுகளை எடுத்திருந்தன. இப்ப எங்களுக்கு என்ன கவலை என்று சொல்லி சொன்னா, 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வந்து மிகச் சிறப்பாக கையாளப்பட்ட இந்த சமத்துவம் அல்லது சாதிய வேற்றுமைகள் இல்லாத ஒரு சமத்துவத்தன்மை வந்து ஏன் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில தமிழ் தேசிய கட்சிகளால, இது தொடர்பாக எல்லா கட்சிகளுக்கும் விமர்சனம் இருக்குது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு விமர்சனம் இருக்குது, தமிழரசு கட்சியில விமர்சனம் இருக்குது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில கூட ஒரு சில விமர்சனங்கள் வந்து சொல்லப்படுது. ஏன் இவ்வாறான கட்சிகள் வந்து இந்த குறித்த விடயங்கள்ல ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்த முடியலை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்குது. அதாவது இலங்கையில பெரும்பான்மையான மக்கள்ல இருந்து விடுதலையை, சுயநிர்ணய உரிமையை கேட்கிற ஒரு இனமாக, ஒரு தேசிய இனமாக தமிழினம் இருந்து கொண்டு, அதே வேளையில தனக்கு கீழே வார ஏனைய விடயங்கள்ல வந்து சமத்துவம் தொடர்பான விடயங்கள்ல, பிரதேச பாகுபாடு தொடர்பான விடயங்கள்ல வந்து இன்னொரு சாராரை, இன்னொரு பகுதி மக்களை வந்து பாரபட்சம் காட்டி நடாத்துவது எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அப்ப இந்த விடயங்களுக்கெல்லாம் உண்மையில அநேகமான தமிழ் தேசிய கட்சிகள் வந்து பதில் சொல்ல இல்லை. அடுத்தது மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து கணிசமான அளவில் வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து கருத்துல கொள்ள இல்லை. மிக முக்கியமான விடயம் மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரம், கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம் தொடர்பான பிரச்சனைகள். இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், நாங்கள் மிக இலகுவாக வந்து விளங்கிக் கொள்ளலாம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்குரிய ஆதரவு எப்படி வந்ததுன்றது எங்களுக்கு தெரியும். சரி, ஒரு வைத்திய துறையில இருந்த ஒரு சில குறைபாடுகளை வந்து, குறைபாடுகள் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது, சில குறைபாடுகள் இருந்தது. அந்த குறைபாடுகள் வந்து இதுவரைக்கும் யாரும் கதைக்காத குறைபாடுகளா இருந்தது. அந்த குறைபாடுகளை வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் கதைத்தார். அதன்பால் அவருக்கு பெரிய ஒரு ஆதரவு அலையொன்று ஏற்பட்டதுன்றது உண்மை. இப்படியான விடயங்களை ஏன் வந்து முதலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கே இல்லை என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய விடயமா இருக்குது. அதாவது எங்களுடைய ஒரு பாராளுமன்ற, இப்ப நாங்கள் தனியா வந்து சொல்ல இயலாது. என்னென்று சொல்லி சொன்னா தேசிய கட்சிகளை நோக்கி மக்கள் போகணும் என்று சொல்ல இயலாது. நீங்கள் விட்ட பிள்ளைய கதைச்ச ஒரு நபருக்கு வந்து அவர்களையும் எனக்கு 100% நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து ஆதரிக்கிறேன் என்று சொல்லி இயலாது. அதே வேளையில் 100% அவரை புறக்கணிக்கிறேன்னு சொல்ல இயலாது. பகுதி அளவில் அவரை 27,000 மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கணும், பெரும்பான்மையான அரச ஊழியர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கணும் என்றால் தமிழ் தேசிய கட்சிகள் எங்கெங்கெல்லாம் பிளவிட்டதோ, மிக முக்கியமாக அடிப்படை பிரச்சனைகளை சுட்டிக்காட்ட தவறியதோ, அந்த விடயத்தை அவர் கையில் எடுத்து அதை அட்ரஸ் பண்ணினதால, அந்த விடயத்தை வந்து அவர் வெளியில கொண்டு வந்ததால அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலை ஒன்று ஏற்பட்டது. அப்ப நாங்கள் வெறுமனே வந்து இது தேசியம் சார்ந்த பிரச்சனை என்று சொல்ல இயலாது. அபிவிருத்தி எங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் ஊழல் தொடர்பாக நாங்கள் கதைக்காம இருந்ததும் மக்கள் வந்து தேசிய கட்சிகள்ல அல்லது ஏற்கனவே இருந்த கட்சிகள்ல வந்து வெறுப்படைய காரணமா இருந்தது என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வரலாம். அப்ப இந்த அடிப்படையில நாங்கள் உண்மையில பார்க்கல பல விடயங்கள் வந்து திருத்திக் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களாக வந்து இன்றைய சூழல்ல வந்து காணப்படுது. தங்களை வந்து சுய பரிசீலனைக்கு உட்படுத்தாது செயற்பட்டால் எதிர்காலத்தில் செயற்பட்டவன் என்கின்ற வகையில தமிழ் தேசியத்துக்கு நானும் பங்களிச்சிருக்கிறேன் என்ற வகையில வந்து நான் இதை வெளிக்கொண்டு வரணும், இது தொடர்பாக கதைக்கணும் என்று சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்தும் வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து சரியான விதத்துல வந்து செயற்படாத பட்சத்துல மக்கள் வந்து தேசிய கட்சிகளோடு இணைந்து போறதை யாராலும் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது ஒரு துன்பியலான ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். அதற்குரிய முழு பொறுப்பையும் இதுவரை காலமும் கடந்த 15 வருடங்களாக தமிழ் தேசியம் என கூறி அரசியல் செய்த அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் வந்து அந்த பொறுப்பை வந்து தாங்கள் பிரித்து பெற வேண்டிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அதாவது நான் என்ன நினைக்கிறேன், what I really think about this, about the outcome of the election, என்ன நான் நினைக்கிறேன் என்ற தொடர்பான ஒரு பகிர்வாக இருக்குது. உண்மையில நாங்கள் பல விடயங்களை வந்து கதைக்க வேண்டிய நபர்களாக இருக்கிறோம். இனி எதிர்வரும் காலத்தில் உண்மையில நாங்கள் அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை பற்றி அதிகம் கதைக்க வேண்டிய நபர்களாக, ஊழல் சார்ந்த ஒரு விடயங்களை வடக்கு கிழக்கிலையும் கதைக்க வேண்டிய நபர்களாக இருக்கிறோம். என்று சொல்லி சொன்னா உண்மையில ஒவ்வொரு தேர்தல் தொகுதியில ஒவ்வொரு பிரதேசத்துக்குரிய பிரச்சனைகளை வந்து வேற, யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியின் பிரச்சனை தேவைப்பாடுகள் வந்து வேற, வன்னி தேர்தல் தொகுதியின் வேற, வன்னியிலேயும் வந்து புதுக்குடியிருப்பில் இருக்கிற தேவைகள் வேற, நட்டாங்கண்டல் கோட்டை கட்டிய குளம் என சொல்லப்படுகின்ற வன்னியினுடைய எல்லைப்புற கிராமங்கள்ல இருக்கிற பிரச்சனை வேற, கொக்கு தொடுவாய் கொக்குழாய் போன்ற பகுதிகளில் இருக்கிற பிரச்சனை வேற. ஆக நாங்கள் எல்லாத்தையும் நல்லூர்ல இருக்கிற பிரச்சனை வேற. அப்ப நல்லூர்ல இருக்கிற பிரச்சனையும் வந்து நாங்கள் கோட்டை கட்டிய குளத்துல இருக்கிற வன்னியின் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கோட்டை கட்டிய குளத்திலேயோ அல்லது நட்டாங்கண்டிலேயோ இருக்கிற பிரச்சனைகளையும் வந்து ஒருமித்த பார்வையில பார்க்க முடியாது. மக்களுக்கு அடிப்படையான பிரச்சனைகள் இருக்குது. இன்னமும் நமது பிரதேசங்கள்ல வந்து சரியாக வந்து பஸ்ஸுகள் வந்து ஓடாத, பேருந்து சேவை வழங்கப்படாத பிரதேசங்கள் இருக்குது. இன்னமும் சரிவர வந்து மின் இணைப்பு வழங்கப்படாத பிரதேசங்கள் இருக்குது. இன்னமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதணி இல்லாம வந்து பாடசாலைக்கு போற நிலைமை இருக்குது. இந்த முல்லைத்தீவு மாவட்டத்துல உள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பிரபல பாடசாலை உண்டு. முல்லைத்தீவு நகர்ல இருக்கிற பாடசாலையில ஒரு அந்த பாடசாலையினுடைய ஆசிரியர் எனக்கு சொன்னார், தனஞ்சயன் இப்ப வந்து கிட்டத்தட்ட 3/3 பங்கு மாணவர்கள் வந்து காலை உணவு உண்ணாமத்தான் பாடசாலைக்கு வருகணும் என்று சொல்லி. ஏனென்றால் அது கடற்கரைக்கு மிக அண்மையில உள்ள ஒரு பாடசாலை, பெரிய பாடசாலை, 1AB school, A level எல்லாம் இருக்குது. ஆனா அந்த பக்கத்துல இருக்கிற கரையோரத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து பல்வேறு இடர்களால வந்து அவர்களுடைய அந்த தொழில், மீன்பிடி தொழில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதால வருமானம் குறைவா இருக்குது. 3/3 பங்குக்கு 1/3 விட அதிகமான மாணவர்கள் வந்து காலமை சாப்பாடு சாப்பிடாம வரணும் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்ப இப்படியான பிரச்சனைகள் எங்கட பிரதேசங்கள்ல இருக்குது. இது தொடர்பாக நாங்கள் ஆவண செய்யணும். இது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை வந்து முன்னகர்த்தணும். இதையெல்லாம் உய்த்தறிந்து தங்களை சுய பரிசீலனைக்கு உட்படுத்தி தமிழ் தேசிய கட்சிகள் செயற்படணும் எதிர்காலத்தில் என நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இல்லாத சந்தர்ப்பத்தில் தேசிய கட்சிகளோட அனைத்து மக்களும் சேர்ந்து போகக்கூடிய ஒரு சூழல் தவிர்க்க முடியாமல் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. நன்றி. நான் VSS Thananjayan, சட்டத்தரணி. இது போல நாங்கள் தொடர்ந்து இனிவரும் காலங்களில் பொதுவான பிரச்சனைகள் தொடர்பாக உரையாடுவோம். நன்றி.